தினச்சம்பளம், வாரச்சம்பளம், மாதச்சம்பளம் வாங்குறவங்க எப்படி கோல்டு சேவிங்ஸ் நகை சீட்டெல்லாம் போடுறது, எந்த மாதிரி அமௌண்ட்டு எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியா தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 2025இல் சம்பளம் கம்மியாக இருக்குது, இல்லை என்னோட சம்பளம் வந்து தினச்சம்பளம், வாரச்சம்பளம், மாதச்சம்பளமாக இருக்குது, நான் எப்படி கோல்டு சேவிங்ஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களால், நான் 100% சொல்கிறேன், உங்களால் கண்டிப்பாக சேமிக்க முடியும். ஸோ அதுக்கு முயற்சி தான். அதை முயற்சி மனசளவு நம்ம ஏற்றுக்கிட்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அதை நம்ம இப்போ சரிவர வந்து கவனிக்காமல் அசால்ட்டாக இருக்கிறதுனால தான் அந்த சேவிங்ஸ்ன்ற ஒரு விஷயமே நம்ம ஸ்கிப் பண்ணி போயிட்டுருக்கோம், செலவுகளை மட்டும் நோக்கி. ஸோ எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணும்போது அதை ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தினசம்பளம், வார சம்பளம், மாத சம்பளம் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே நடக்கக்கூடிய விஷயம்தான். இந்த தினச்சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து அடிக்கடி நடக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போகிறது இந்த கொத்தனார் வேலை, சித்தாள் வேலை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு போவாங்க. ஸோ வில்லேஜில் இருக்கவங்கள நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சம்பளத்தெல்லாம் கோல்டில் தான் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நான் வந்து உண்மையிலே சீரியஸாக பார்த்துருக்கேன். அவங்க கிட்ட போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கயிறு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. நார்மல் டேஸில் ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துக்கிட்டால் அப்போ அவங்க கிட்ட எப்படி தான் தங்கம் வரும்னு தெரியாது. நம்மளை விட அதிகமாகவே அவங்க வந்து ஜுவல்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்களோட சேவிங்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து சேவிங்ஸ்க்கு தான் அவங்க வந்துட்டு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் செலவை பார்ப்பாங்க. செலவுங்கிறது வில்லேஜை பொறுத்தவரை ரொம்ப இருக்கவே இருக்காது. அது கிராமத்தில் இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட ஃபுட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே டைம் நம்ம சாப்பிட்ற அளவு கூட அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அதை விட நல்லாவே சாப்பிடுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து எங்கள் அக்கா வீடு வந்து கிராமம் தான். அங்கே போனேன்னா பார்த்தீங்கன்னா டெய்லி நான்வெஜ் சாப்பிட்லாம். ஏன்னா நான்வெஜ்ஜுங்கிறது சிக்கன். இப்போ நம்ம இங்கே வந்து சிக்கன் எடுக்கிறோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நாட்டுக்கோழி தான். ஸோ நாட்டுக்கோழின்றப்போ அது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, டெய்லியும் சாப்பிட்லாம். அதே மாதிரி மீனும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி கிடைக்கும். அங்கே கம்மாயி, அப்புறம் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த குளங்கள், அந்த இடத்துல போயிட்டு வயக்காடு சைடு இங்கெல்லாம் போயிட்டு நண்டு பிடிக்கிறது, மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி அவங்க ஈஸியாக அதை வந்து சாப்பிடுவாங்க. காடை அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வெஜிடபிளில் ரேராக கிடைக்காத ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேரட், பீட்ரூட், முட்டைக்கோஸ் அந்த மாதிரி ஐட்டங்கள் தான் அங்கே கிடைக்காது. மற்றபடி கத்திரிக்காய், வெண்டைக்காய், நாட்டுக்காய்கள் அனைத்துமே கிடைக்கும். சீனியாரக்காய். ஸோ இந்த சீனியாரக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, நிறைய எடுத்து வத்தல் போட்டு வச்சுப்பாங்க. அந்த வத்தலை வச்சே அவ்வளோ சாப்பாடு இறங்கும். நீங்கள் அதை யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி கத்திரிக்காய் கிடச்சா கத்திரிக்காய் வத்தல் போட்டு வைக்கிறது, சீனியார வத்தல் போட்டு வைக்கிறது, மிளகா வத்தல் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி வத்தல் ஐட்டம்லாம் நிறைய போட்டு வைக்கிறது.
சுண்டக்காய் நிறைய நிறைய கிடைக்கும். எனக்கே வந்துட்டு எங்கள் அக்கா வீட்டிலேருந்து வந்துட்டே தான் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அமௌண்ட்டு மிச்சப்படுத்த முடியும். பால்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பேக்கெட் பால்லாம் கிடையாது. வில்லேஜுன்றதுனால பசுமாட்டு பால் கிடைக்கும். பாலுன்றது நம்ம இங்கேயே சிட்டியில் பசுமாட்டு பால் வந்து கிடைச்சாலுமே அது ரேட் கூட தான். பட் அங்கே வந்து அது ரேட் கம்மி தான். 10 ரூபாய்க்கு கூட பால் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு அங்கே வந்து நம்ம சமாளித்து வாழ முடியும், ஹாப்பியாகவும் வாழ முடியும், சேவிங்ஸும் சூப்பராக பண்ண முடியும். ஸோ அதில் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். எங்கள் கிராமத்தில் பண்ணுறது ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்குகிற சம்பளத்தில் எவ்வளோ வந்துட்டு செலவு அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க. எவ்வளோ ஃபஸ்ட்டு சேமிக்கணும் அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. ஸோ அதில் வந்து அவங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்தவொடனே சீட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு 10 பேர் 20 பேருன்னு சேர்ந்து சீட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டு இப்போ ஒரு தினம் சம்பளம் வருது அப்படின்னாலுமே அவங்க மாதம் மாதம் தான் சீட்டு கட்ட போகிறாங்க. அப்போ அவங்களோட எண்ணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த தின சம்பளத்தில் கரெக்டாக அமௌண்ட்டை எடுத்து வச்சுருவாங்க. மாத சீட்டுக்கு இந்த அமௌண்ட்டு 10,000 ரூபாய் சீட்டு, 15,000 ரூபாய் சீட்டு, கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா 25 மாதம் கட்டுறது. இப்போ அந்த மாதிரிலாம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதெல்லாம் எப்படி கட்டுறாங்கன்றதை எனக்கே இப்போ ஆச்சரியமாக இருக்கும். நம்மளால் இங்கே இருந்துக்கிட்டு ஒரு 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 1 லட்ச ரூபாய் சீட்டு, 2 லட்ச ரூபாய் சீட்டு கூட போட முடியலையே, ஒரு 5,000 ரூபாய் சீட்டு 10,000 ரூபாய் சீட்டு போடுறதுக்கே அவ்வளோ யோசிக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி தான் நான் எங்கள் வீட்டு சைடு நாங்கள் யோசிப்போம். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துட்டு 2.5 லட்சம் சீட்டு, 5 லட்சம் சீட்டுன்றதை ஈஸியாக போட்டுருவாங்க. ஸோ அதுக்கான மணி சேவிங்ஸ் வந்து தினம் தான் சம்பாதிக்கிறாங்க. மாத சம்பளங்கிறது கிராமத்தில் ரொம்ப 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 ரேரு. ஸோ அவங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா தினச்சம்பளம், வாரச்சம்பளம் இப்படி தான் இருக்கும். அதுலேருந்து எப்படி எடுத்து வைக்கிறாங்கன்னா வாங்கின சம்பளத்தில் இந்த அமௌண்ட்டை இதை எடுத்து வச்சாதான் மாதம் இவ்வளோ அமௌண்ட்டு வந்து மொத்தமாக சேர்த்து இங்கே வந்து சீட்டு கட்ட முடியும், இந்த சீட்டுக்கு கட்ட முடியும், இங்கே நகை சீட்டு போட்டிருக்கோம் இதை கட்ட முடியும் அப்படின்றத ப்ராப்பராக வந்துட்டு சும்மா நோட்டில் நோட் பண்ணி வைக்கிறதோ பட்ஜெட் போடுறதோ அங்கே கிடையவே கிடையாது. ஈஸியாக அவங்களுக்கே தெரியும் நம்ம வந்து சேமிக்கிறோம், ஒரு சீட்டு போட்டிருக்கோம், ஸோ அவங்களுக்கு கொடுக்கணும், அப்போ எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கணும்னு சொல்கிறது எல்லாமே மனக்கணக்கு தான். ஸோ ஈஸியாக வந்து அதை எடுத்து ஒரு டப்பாலையோ, ஒரு உண்டியல் கூட ப்ராப்பராக இருக்காது, ஒரு டப்பாவில் போட்டு அவங்களுக்கான ஒரு பொட்டி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும் வச்சுருப்பாங்க. அதில் வச்சு கரெக்டாக மாதம் எண்டில் வந்துட்டு ஃபுல் அமௌண்ட் வந்தோடனே 1ஆம் தேதி ஆனோடனே சீட்டு கொடுத்துருவாங்க, சீட் அமௌண்ட்டு. ஸோ நம்ம கொடுக்குறோமோ இல்லையோ அவங்க சீட் அமௌண்ட்டு கரெக்டாக வந்து சேர்ந்துடும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது இதெல்லாம் பார்க்கும்போது நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அப்போ வந்துட்டு அவங்களே அங்கே இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்ககிட்ட கமிட்மெண்ட் ஆகுறாங்க. வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக செலவாயிடும். செலவாயிரும் மீன்ஸ்னால் கிராமத்தில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி வந்து ட்ரிங்க்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் சாப்பிடும்போது வீட்டில் இருக்கிறவங்க காசை எடுத்துகிட்டு போயிடுறது வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதுக்குமே ஒரு வழி என்னென்னா பக்கத்தில் கொடுத்து வைப்பாங்க.
பக்கத்துலனா சொந்தக்காரவங்ககிட்ட கொடுத்து இந்த காசை வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மாதம் முழுக்க அப்படியே ஒவ்வொரு மாதமும் கொடுத்து வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து வச்சு அது ஒரு இது பண்ணுவாங்க. 5000 ரூபாயை கூட ஒரு 2 பைசா வட்டி கொடுவாங்க. ஒரு 5000 ரூபாய் சேர்த்துருக்காங்க அப்படின்னா அவனுக்குள்ள அவங்க சர்க்கிள்லேயே வந்துட்டு எனக்கு ஒரு 5000 ரூபாய் கூட அப்படின்னு கேட்கும்போது அது ஒரு 2 பைசா வட்டிக்கு கொடுப்பாங்க. ஸோ அதில் வர்ற வருமானத்தை அது அந்த ஒரு 200 ரூபா 300 ரூபா அந்த இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு வந்து பெருசு. நம்ம வந்து 300 ரூபா தானே, இதில் என்ன கிடைக்குதுன்னு நம்ம நினைப்போம். பட் அது 300 ரூபாயை கூட விட மாட்டாங்க. எங்கள் வீட்லேயே ரீசெண்டாக வந்துட்டு எங்கள் சொந்தக்காரவங்க ஒரு 20,000 ரூபாய் வாங்கியிருக்காங்க. அது வந்து 2 பைசாவோ என்னன்னு நினைக்கிறேன், 2 பைசாவோ 3 பைசாவோ எனக்கு தெரில, ஒரு 600 ரூபாய் கிட்டே என்னமோ வரும். அந்த வட்டியை கூட வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்டில் போட்டு தான் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட்டு கூட விட மாட்டாங்க. கரெக்டாக ப்ராப்பராக வசூல் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை அவங்க ஈஸியாக பண்ணிப்பாங்க. அதனால தான் அவங்களால அவ்வளோ தங்கம் சேமிச்சுக்க முடியுது. இப்போ நம்மக்கிட்ட தங்கம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சொல்லுவோம், இவ்வளோ இது வச்சுருக்கேன் அவ்வளோ இது வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கழுத்தில் போட்டதாக இருக்கட்டும், வியர் பண்ணுறதா. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. நார்மல் டேஸில் நம்ம போய் அவங்கள பார்த்தோம்னு நினச்சிக்கோங்களேன், அவங்கக்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு தான் நினப்போம். நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டு வரணும்னு நினப்போம். பட் அவங்கக்கிட்ட தான் அவ்வளோ இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் பார்க்கும்போது தான் தெரியும் அவங்கக்கிட்ட அவ்வளோ இருக்கிறது. நிறைய பேர் வந்து கௌரிங் அப்படி, எங்க நமக்கு தெரியாதா எது கௌரிங் எது கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவு அவங்க வந்து சேமித்து வச்சுருக்காங்க. சேமித்து வைக்கிறது வந்துட்டு அவங்க இன்னொரு விஷயத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ஓரளவு தங்கமாக சேமிச்சுட்டு அதில் வந்து அடகு வைக்கிறதும் பார்த்தீங்கன்னா விவசாய கடனில் தான் அடகு வைப்பாங்க. நார்மலான எல்லா ஒரு பேங்க்லேயுமே போய் வைக்க மாட்டாங்க. அவங்க வில்லேஜில் இருக்கனால அவங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்கும். ஸோ அதை வச்சு விவசாய கடன் மூலமாக தான் கோல்டு லோனே வாங்குவாங்க. அந்த இதை வாங்கி தான் என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமத்துலேயே இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வயல்கள் வாங்குவாங்க. இந்த புஞ்சக்காடு, பிஞ்சை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நிறைய வந்துட்டு காணி நிலம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாங்குவாங்க. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரில் வாங்கியிருக்காங்க. ஸோ நான் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்தில் வாங்கணும் வாங்கணும்னு தான் சொல்லி எனக்கு ஆசை. எங்கள் அப்பா பிறந்த ஊர், அம்மா பிறந்த ஊர் ரெண்டுமே அதுதான். அதனால் அங்கே வாங்கியே போடணுன்ற ஒரு வைராக்கியம் எனக்கு இருக்குது. பட் நான் வாங்கும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயத்தில் நான் அமௌண்ட்டை போட்டு வாங்கியிருக்கேன். ஸோ அதையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நமக்கு வந்து ப்ராப்பராக வந்துட்டு ஒரு கோல்டு சேமிக்கிறது மூலமாக அது ஒரு அளவு நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயம் வரும்போது அது ஹெல்ப் பண்ணி அது மூலமாக ஒரு லேண்டோ ஒரு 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 நல்ல விஷயமா அவங்க பண்ணிப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்துட்டு லோன் போட்டு வீடு கட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. அவங்களா கொஞ்சம் கொஞ்சமாக வீடு கட்டுவாங்க. காசு இருக்கும்போது ஓரளவு கட்டியிருப்பாங்க, காசு இல்லாத போது அதை அப்படியே போட்டுருவாங்க. அதுலேயே வந்துட்டு என்ன எதை எதெல்லாம் செட் பண்ண முடியுமோ செட் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளேயே வாழ்ந்துப்பாங்க. அதுக்கப்புறம் ஓரளவு அமௌண்ட்டு சேர்ந்ததுக்கப்புறம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய நிறைய பண்ணியிருக்காங்க. அது நிறைய பேருக்கு அது தெரியும். தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறதுனால தான் அவங்களால இன்னுமே ஹாப்பியாக இருக்க முடியுது, கடன் இல்லாமல் வாழ முடியுது.
நிம்மதியாக வாழ்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ சேமிக்கிறதுங்கிறது ஈஸி கிடையாது. அதை நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு ஹாப்பியாக எடுத்து பண்ணும்போது அது ஈஸியாக ஆகிடும். பட் வந்து அதை நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. ரொம்ப கம்மியான சம்பளம் வாங்குறவங்க கூட ஈஸியாக சேமித்து நல்லாவே லைஃப்பில் முன்னேறி போயிட்டுருக்காங்க. பட் நம்ம நல்லாவே சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து ஈஸியாக நம்ம பண்ணுறது கிடையாது. அசால்ட்டாக விட்டுட்டு போயிடுறோம். செலவுகளை நோக்கி தான் நம்ம அதிகமாக ஓடிட்டுருக்கோம், ஆடம்பரத்தை நோக்கி அதிகமாக ஓடிட்டுருக்கோம். பட் அந்த ஆடம்பரம், செலவு இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னால கண்டிப்பாக சேமிக்க முடியும். ஸோ அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்னது அவங்க போடுறது குலுக்குச்சீட்டு தான். அந்த ஏலச்சீட்டுங்கிறது கிராமத்தில் போடவே மாட்டாங்க. போட்டாலும் அதிக மெம்பர்ஸ் சேரவும் மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் வந்து ஏலச்சீட்டுங்கிறதுல சேரவே மாட்டாங்க. எவ்வளோதான் நம்ம வந்து பிடிச்சாலும் வச்சாலும் அதில் வந்து அந்தளவு சேரவே மாட்டாங்க, சேரவே மாட்டாங்க. சொல்லப்போனால் குலுக்குச்சீட்டு தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே அங்கே வந்து கண்டினியூவாக நடந்துகிட்ருக்க ஒரு விஷயம். அது போக நகைச்சீட்டு. இந்த நகைச்சீட்டுமே எப்படி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கடைகள் தான். இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகள்லாம் போய் போட மாட்டாங்க. பீமா, தங்கமயில் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க வில்லேஜ் இருக்குன்னா அவங்க கொஞ்சம் தூரம் அவங்களுக்கு அவுட்டராக எங்கே இருக்கோ அங்கே வந்து நகைக்கடை எங்கே இருக்கோ அங்கே வந்து அங்கே மட்டும்தான் நகை எடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த டிசைனை செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. எல்லாமே அங்கே தான் நடக்கும். ஸோ அங்கனக்குள்ளே ஒரு 4-5 கடைகள் இருக்கும். அந்த 4-5 கடைகளில் மட்டும்தான் சீட்டு போடுறதா இருக்கட்டும், வரவு செலவு பண்ணுறதா இருக்கட்டும், நகை எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அந்த ஒரு இதுக்குள்ளேயே முடிச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அங்கே நகை சீட்டு போடுறவங்களும் இருக்காங்க. ஸோ அதுவுமே நான் பார்த்துருக்கேன். பட் அங்கே வந்து நம்பிக்கை மட்டும்தான். இன்னொரு விஷயம், நகை சீட்டு போட்டு நகை சீட்டு முடிச்சு ஒரு 10 கிராமோ 15 கிராமோ சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு இன்னும் ஒரு 5 கிராம் தேவைப்படுது அப்படின்னா அவங்க 20 கிராமாக எடுத்துட்டு அந்த நகையை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு தாராளமாக வந்துடலாம். பேலன்ஸ் இருக்க 5 கிராமுக்கு என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பே பண்ணலாம். அதுவும் நம்பிக்கை மட்டும்தான். எந்த அளவு இது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நகையை கொடுத்து விட்றாங்க பார்த்தீங்களா, அது பெரிய விஷயம். இதுவே நம்ம வந்து ஒரு 10,000 ரூபாய் ஒரு 5,000 ரூபாய் கொடுக்கலன்னா கூட நம்மளோட 2 லட்சம் நகையாக இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவு பிடிச்சி வச்சுட்டு தான் எல்லாமே பண்ணுவாங்க. பட் வந்து சின்ன சின்ன கடைகளில் நம்பிக்கையாக பல வருஷமாக இருக்கிற கடைகளில் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா தாலி பிரித்து கட்டுறதுக்கு வந்துட்டு காசு மணி வந்து எடுக்கணும்னு சொல்லி மாமா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே பெரிய தங்கமயிலில் தான் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு நகைகள்லாம் எடுத்தோம். அதனால் அங்கே எடுப்போம்னு சொன்னதுக்கு இல்லை எனக்கு அமௌண்ட் ரெடி பண்ண முடியாது, நம்ம தெரிஞ்ச கடை இருக்குது, நான் அங்கே போய் சொல்லி தான் எடுக்க போகிறேன், கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்துட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு சொல்லி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்தளவு இருக்குது அப்படின்னா நம்பிக்கை மட்டும்தான், தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால மட்டும்தான். இல்லை தெரியாதவங்க எல்லாருக்குமே அது பண்ணிடுவாங்கன்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ரொம்ப வருஷ காலமாக அங்கே நம்பிக்கையாக நம்ம முகம் தெரிஞ்சிருக்கணும், நம்மளை பழக்கப்பட்டிருக்கணும், நம்ம வீட்டுக்கு கூட வருவாங்க. சில நேரம் வந்து கிராமத்தில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வைப்பாங்க, கோயில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரும்போது அவங்கெல்லாம் வர சொல்லுவாங்க, வருவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த அளவு ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும்போது வருவாங்க. நகை கடைக்காரவங்க நிறைய பேர் வருவாங்க, நகை கடைக்காரவங்க துணி கடைக்காரவங்களாம் வருவாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த கிராமத்தையே ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல்குள்ளே வச்சுருக்கும் போது அவங்க வந்து அந்த இதுக்கான விஷயங்கள் கோயிலுக்கு தேவையானதெல்லாம் பண்ணும்போது ஓகே நம்ம கிராமம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும், நம்ம கிராமத்தை நம்பி இவங்க வர்றாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா கிராமத்தில் நடக்கிறதுனால நகை சீட்டு போடுற விஷயத்தில் அந்த சின்ன சின்ன கடைகளை தான் நம்பி இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்னும் முக்கியமாக இது பண்ணுறது இந்த 1000 ரூபாய் 500 ரூபாய் சீட்டு கூட போடுவாங்க. சில பேர் நான் சொன்னேன்ல 2.5 லட்சம் வரையும் சீட்டு போடுறவங்களே இருக்காங்க. அந்த 2.5 லட்சம் சீட்டு போடுறவங்களே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னும் 5 பேர் 10 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு 1000 ரூபாய் சீட்டு போடுறவங்க இருக்காங்க, அதுலேயும் போய் ஜாயின் பண்ணிப்பாங்க. ஸோ 2.5 லட்சம் சீட்டும் போடுவாங்க, 1000 ரூபாய் சீட்டு போட்டு அதில் வந்து ஒரு 10 மாதம் கட்டினா 10,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் போடுவாங்க. ஸோ இதை வந்து எப்படின்னா அந்த 100 நாள் வேலை பார்க்குறது, அப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்து மிச்சப்படுத்துறது, நிறைய வேலைகள் இருக்கும் கிராமத்தை பொறுத்தவரையும். களை எடுக்க போகிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். அந்த இதில் கிடைக்கிற அமௌண்ட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து வச்சு ஒரு சீட்டு போடுறது, அது ஒரு தனி அமௌண்ட்டாக கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தையே பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ வேறு யாருமே சொல்ல வேண்டிய விஷயம் கிடையாது. எங்கள் அம்மாவோட கூட பிறந்த தம்பியோட ஒய்ஃப் அவங்க இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கல்யாணம் பண்ணும்போது ஒரு பாத்திரம் கூட கிடையாது. இன்றைக்கி அவங்க சொந்தமாக வீடு வச்சுருக்காங்க, விவசாய நிலங்கள் வச்சுருக்காங்க, நகைகள் வச்சுருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 50-60 சவரன் நகை வச்சுருக்காங்க, மாடு வச்சுருக்காங்க, வீடு வந்து நல்லா பெரிய வீடாகவே கட்டியிருக்காங்க, கடனே இல்லாமல் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ வேற கட்டியிருக்காங்க. ஸோ பைக்கு அந்த மாதிரி நிறைய வந்துட்டு இப்போ வந்து ஓனாக அவங்க வந்து எல்லாமே பண்ணிக்க முடிஞ்சுச்சுன்னா இந்த மாதிரி தான் ரொம்ப ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா அதான் சொல்கிறேன்னா கயிறு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா அவங்க போட்டிருக்க செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரிலாம் வந்துட்டு வந்து பெருசு பெருசெல்லாம் எடுத்து போட மாட்டாங்க. குட்டி குட்டி செயினாக தான் இருக்கும். ஆனால் அந்த குட்டி செயினும் பார்த்தீங்கன்னாலே ஒரு 4 சவரன் 5 சவரன் அப்படி தான் எடுத்திருப்பாங்க. எல்லாமே செயினாகவே தான் எடுத்திருப்பாங்க. ஒரு நெக்லஸ் அந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டாங்க. எல்லாமே செயின் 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 அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. அந்த கோதுமை மாடல் செயின் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால நான் சொல்கிறேன், இந்த மாதிரி அவங்கெல்லாம் சீட்டு வந்து எங்கள் அத்தைலாம் நிறைய பிடிக்கும், நிறைய போடவும் செய்வாங்க. அவள் போட்டிருக்காளா வாடி நானும் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போடுறவங்க தான் அவங்க. ஸோ இந்த தினக்கூலி சம்பளம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் அதில் கம்மியாக போட்டு சொல்லியிருக்கேன், பட் அதிகமாகவே கிடைக்கும். ஒரு கொத்தனார் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 1600லேருந்து 1800 2100 ரூபா கிட்ட வாங்குறாங்க சில பேர்லாம். ஆனால் வந்துட்டு இந்த சித்தாள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 800 900 அந்த மாதிரியெல்லாம் வாங்குறாங்க. புதுசாக போகிறவங்களுக்கு தான் 700 அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 800 to 900 கிட்ட கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் தினக்கூலி சம்பளம்னு சொல்லிட்டு நான் ஒரு 800 ரூபாய் எடுத்திருக்கேன். வார சம்பளம் அப்படின்ற பட்சத்தில் வாரத்தில் 7 நாள் இருக்குன்னா 7 நாளுமே வேலைக்கு போவாங்க. மாதத்தில் 30 நாள் இருக்குனாலும் 30 நாளும் வேலைக்கு போவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த லீவு அதெல்லாம் கணக்கே கிடையாது. அவங்களுக்கு தோணும் போது லீவ் போட்டுப்பாங்க, வேலைக்கு போகணுன்றப்போ வேலைக்கு போவாங்க. முடியலன்னா சொல்லிடுவாங்க, எனக்கு இன்னைக்கு வேலைக்கு வர முடியாது, நீ வேற கொத்தனாரை கூப்பிட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு லீவ் கணக்கு கிடையாது. பட் நான் வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் லீவு போயிடுச்சு அப்படின்னா 6 நாள் முறை ஒரு நாளைக்கு 200 ரூபாய் அப்படின்னு போட்டால், சாரி ஒரு நாளைக்கு 800 ரூபான்னு போட்டால் வாரம் வந்து 4800 ரூபாய் வாங்கலாம். மாதம் வந்துட்டு ஒரு ஒரு 26 நாள் வேலை பார்த்தா 800 ரூபாய் மாதிரி பார்த்தீங்கன்னா 20,800 ரூபாய் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் நான் ரொம்ப சம்பளம் கம்மியாக சொல்கிறேன். இதே நீங்கள் டபுள் மடங்கு வச்சுக்கோங்க. 800 ரூபாய் இருக்கிறத வந்து 1600 ரூபான்னு வச்சுக்கோங்க. 4000 ரூபாய் இருக்கிற இடத்துல 8000 ரூபா, 9000 ரூபா வாரம் கிடைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மாதம் 20,000 ரூபா இருக்கிற இடத்துல 30 ரூபா 40 ரூபா கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது சம்பளம் எப்படி வரும்ன்றதை யோசிச்சு பாருங்கள். சீரியஸாக கொத்தனார்களுக்கு அவ்வளோ சம்பளம் கிடைக்கும். ஸோ இதில் நான் கம்மியாக போட்டு தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வச்சு நம்ம எவ்வளோ கிராம்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோட பார்த்துடலாம். இன்னுமே சொல்கிறேன், அவங்க ஆடம்பர செலவுகளை அதிகம் பண்ணவே மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ஆடம்பரத்தை தவிர்த்துட்டு அவங்களோட என்ஜாய்மெண்ட்டு சாப்பாட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அவங்களுக்கு வந்துட்டு கஞ்சி, அப்புறம் வந்துட்டு கறி, அந்த மாதிரி ஐட்டம் வந்து டெய்லி இருக்கணும். ஏன்னா கொத்தனார் வேலை பார்க்குறதுனால அவங்களுக்கு வந்து நான்வெஜ் அதிகமாக சேர்த்துப்பாங்க. ஸோ அது வந்து மட்டன் அப்படின்றத பொறுத்து கிடையாது. நான் சொல்கிறேன், நாட்டுக்கோழி வீட்டிலேயே கோழி வளர்ப்பாங்க. ஸோ இந்த வீட்டிலலாம் கோழி வைக்கிற, இப்போ எங்கள் அக்கா வீட்டில் போனால் கோழி நிற்கும், ஒரு 10 கோழினாலும் நிற்கும். இப்போ நான் போயிட்டேன் அப்படின்னா ஒரு கோழி எடுத்து டப்புன்னு அடித்து குழம்பு வச்சுருவாங்க. ஸோ அதே மாதிரி எங்கள் மாமா கிட்ட மீன் வேணும்னு சொல்லிட்டோம்னா போய் பக்கத்தில் வந்து குளம் இருக்கும், குளத்துல போயிட்டு மீன் பிடிச்சி கொண்டு வந்துடுவாங்க, 1 கிலோ 2 கிலோன்னு சொல்லிட்டு. அங்கே போனாலும் வயிறு நிறைய சாப்பிட முடியும். ரொம்ப என்ன சொல்கிறது, ஹாப்பியாகவும் இருக்கும். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு இத்தனையோன்னு சாப்பிடுவோம். ஆனால் எங்கள் அக்கா வீட்டுக்கெலாம் போயிட்டேன்னா நல்லா நிறைய சாப்பிட்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஒரு நாளைக்கு 4-5 டைம் சாப்பிட்ற மாதிரிலாம் தோணும். ஸ்நாக்ஸ் சாப்பிட பிடிக்காது, சாப்பாடு சாப்பிட அவ்வளோ பிடிக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும் கிராமத்து ஸ்டைலில். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆடம்பரம்ன்றது எனக்கு தெரிஞ்சு பண்ணுறதே கிடையாது. ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. செலவு பண்ணுறதுல யோசிப்பாங்க. நீங்கள் வந்து நம்ம வந்து அதை யோசிக்க மாட்டோம் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதுல. ஆனால் அந்த ஒரு விஷயத்தில் வந்து கிராமத்தில் வந்துட்டு காசு கொடுக்குற விஷயத்துல எல்லாம் கராராக இருப்பாங்க கிராமத்துக்காரவங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வாங்குறவங்க ஒரு நாளைக்கு 200 ரூபாய் எடுத்து வச்சா 26 நாளைக்கு 5200 ரூபாய் எடுத்து வைக்கலாம். அப்போ நீங்கள் மாதம் மாதம் ஒரு 5000 ரூபாய் சீட்டுனாலும் போட முடியும். வருஷத்துக்கு ஒரு 55,000 ரூபாய் கிட்டையாச்சும் நீங்கள் கட்டி ஒரு அரை பவுன் கிட்டையாச்சும் எடுக்க முடியும். வார சம்பளம் வாங்குறவங்க வார வாரம் 1500 ரூபாய் எடுத்து வைக்கணும். 4 வாரம் எடுத்து வச்சிங்கன்னா 6000 ரூபாய் நீங்கள் மாதம் எடுத்து வைக்க முடியும். அப்போ நீங்கள் வந்து 5000 ரூபாய் கண்டிப்பாக 5000 ரூபாய் சீட்டு போட முடியும். முடிஞ்சால் 6000 ரூபாய் சீட்டு கூட நீங்கள் போடலாம். மாத சம்பளம் வாங்குறவங்க மாதம் 6000 ரூபாய் டு 8000 ரூபாய் கிட்ட எடுத்து வைக்க முடியும். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு உங்களால் ஒரு 7000 ரூபாய் 8000 ரூபாய் சீட்டாச்சும் போட முடியும். கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த அமௌண்ட்லாம் நீங்கள் ப்ராப்பராக எடுத்து வைக்கும்போது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அந்த எடுத்து வைக்கிற அமௌண்ட்டை நான் முன்னாடி சொன்ன மாதிரியே அவங்க எப்படி எடுத்து வைப்பாங்களோ அதே மாதிரி எடுத்து வச்சு கரெக்டாக வந்து நகை சீட்டு கட்டிடணும். நம்ம வந்து அதை சேவிங்ஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்மளே வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிறதோ இல்லை ஒரு பர்ஸில் வைக்கிறதோ ஒரு உண்டியலில் போட்டு வைக்கிறதோ நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியாது. என்னைக்காச்சும் ஒரு விஷயத்துக்கு நம்ம அதை எடுத்து செலவு பண்ணுவோம். நமக்குள்ளே நம்மக்கிட்ட கையில் காசு இருக்குது அப்படிங்கிற எண்ணம் ஓடிட்டே இருக்கும். நமக்கு ஏதாச்சும் தேவைப்படும் போது கண்டிப்பாக எடுத்து செலவு பண்ணுவோம்.
ஸோ அந்த மாதிரி செலவு பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொரு விஷயத்தில் கமிட் ஆகிக்கணும். அதுதான் நான் சொல்கிறது நகை சீட்டு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிட்டியில் வந்து தான் போடணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கே கிராமத்தில் பக்கத்தில் எங்கேயாச்சும் நகைக்கடை இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே கூட நகை சீட்டு போடலாம். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ப்ராப்பராக கேட்க வேண்டியது நம்பிக்கையான கடையாக எத்தனை வருஷம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கேட்டால் அவங்க வந்துட்டு நல்ல கடை அப்படிங்கிறத அவங்க சொல்ல தான் செய்வாங்க. பட் நீங்கள் வந்துட்டு சுற்றி எல்லாத்தையும் விசாரித்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். எப்படி கடையை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, அதே மாதிரி எனக்கு ஒரு நகை பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். வேஸ்டேஜ் எவ்வளோ கொடுக்குறாங்க ஃப்ரீயாக அப்படிங்கிறத கேட்கணும். ஜிஎஸ்டி நம்ம எப்படி பே பண்ணணுன்றதை கேட்கணும். ஸோ நிறைய கடைகளில் ஜிஎஸ்டி இல்லை அப்படின்வாங்க. ஆனால் கோல்டில் வந்துட்டு அதிகமாக வச்சு சொல்லுவாங்க. ஒரு கிராம் வந்துட்டு 7215 ரூபாய் விற்கிதுன்னா ஏப்பா எங்ககிட்ட ஜிஎஸ்டிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு 7500 ரூபான்னு சொல்லுவாங்க ஒரு கிராமு. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. ப்ராப்பராக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும் எப்படி நகை சீட்டு போடணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக வந்துட்டு ப்ராப்பரான கடைகளில் நகை சீட்டு போட்டு நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள். கையில் மட்டும் எப்பயுமே காசு வச்சுக்காதீங்க. ஸோ தினச்சம்பளமாக இருக்கட்டும், மாதச்சம்பளமாக இருக்கட்டும், எதுவாக வாரச்சம்பளமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சம்பளம் வந்த உடனே சேவிங்ஸில் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் செலவை பாருங்கள். தினச்சம்பளம் வாங்குறதுக்கே நான் ஒரு எக்ஸாம்பிளில் நான் சொல்கிறேன் எவ்வளோ கிராம்ஸ் வந்துட்டு நம்ம வருஷத்துக்கு எடுக்க முடியும் அப்படிங்கிறத. இப்போ ஒரு நாளைக்கு 200 ரூபாய் எடுத்து வைங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். 800 ரூபாய் சம்பளம் வர்றதுல 200 ரூபாய் எடுத்து வைங்கன்னு சொல்லியிருக்கேன். பட் நம்மளால் இன்னும் மேக்ஸிமம் எடுத்து வைக்க முடியும். பட் நான் கம்மியாக தான் எல்லாமே சொல்லியிருக்கேன். நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகவே எடுத்து வைக்க முடியும். ஸோ வந்துட்டு ஒரு நாளைக்கே 200 ரூபாய் எடுத்து வச்சா 5200 ரூபாய், 11 மாதம்னா 57,200 ரூபாய் வரும். ஒரு கிராம் 7500 ரூபாய் மாதிரி நான் அதிகமாக தான் சொல்லியிருக்கேன் இதுவுமே. ஸோ போட்டோம்னா 7 கிராம் கிட்ட வரும். அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மெத்தடு தினச்சம்பளம் வாங்குறவங்க எப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா, நீங்கள் அசால்ட்டாக வந்துட்டு டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் டெய்லி வந்துட்டு 200 ரூபாய் போடுறதா வச்சுக்கலாம். சில நேரம் உங்களுக்கு வந்துட்டு 200 ரூபாய் மிச்சமாகும். சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபாய் மிச்சமாகலாம், 600 ரூபாய் மிச்சமாகலாம், 100 ரூபாய் மிச்சமாகலாம் சில நேரம். ஆனால் அந்த டெய்லி 200 ரூபாய் போடுறதை மட்டும் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஆனால் அந்த 500 ரூபாய், 100 ரூபாய், 300 ரூபாய், 400 ரூபான்றது நம்மளுடைய எக்ஸ்ட்ரா வந்து சேவிங்ஸ் தான். ஸோ அந்த மாதிரிலாம் சேமிக்கும் போது உங்களால் அசால்ட்டாக வந்துட்டு 10 கிராம் டு 15 கிராம் கிட்ட வரையும் நீங்கள் சேமிக்க முடியும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தினச்சம்பளத்துக்கு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன். இதே வாரச்சம்பளமாக இருந்தாலும் நீங்கள் 1500 ரூபா எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அந்த இடத்துல ஒரு 2000 ரூபாய் எடுத்து பாருங்கள். இன்னொரு மாதம் ஒரு 2500 ரூபா, ஒரு மாதம் அந்த 1500 குறையக்கூடாது. ஆனால் அதை விட கூட நீங்கள் ஒவ்வொரு டைம் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட கிராம்ஸ் ஆட் ஆகும். இதெல்லாம் எதில் பண்ணலாம் அப்படின்னா டிஜிகோல்டு ஆப் மூலமாக பண்ணலாம். டிஜிகோல்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தினச்சம்பளம், வாரச்சம்பளம், எனக்கு வந்து இந்த ஃப்ளெக்ஸியே கிடையாது, மாற்றி மாற்றி கிடைக்கும் அமௌண்ட்டு அப்படின்றவங்க டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சு அதில் சேவிங்ஸ் பண்ணலாம்.
எனக்கு கரெக்டாக மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டு வந்துடும் அப்படின்றவங்க நீங்கள் மாதம் வந்துட்டு ஒரு சீட்டு அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த சீட் அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் கரெக்டாக கண்டினியூவாக அதே தான் கட்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 5000 ரூபாய் சீட்டு போடுறீங்கன்னா 5000 ரூபாய் தான் மாதம் மாதம் கட்டணும். அதில் போயிட்டு நீங்கள் 6000 ரூபாயோ கட்ட முடியாது, 4000 ரூபாயும் கட்ட முடியாது. பட் இந்த டிஜிகோல்டு ஆப்பில் வந்துட்டு நீங்கள் ஒரு 200 ரூபா போடுறீங்க அப்படின்னா அடுத்த நாள் நீங்கள் 300 ரூபாயும் போடலாம், 100 ரூபாயும் போடலாம், சில நாள் போடாமே இருக்கலாம். அது உங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்து. ஸோ அதனால் உங்களுக்கு எது ஃப்ளெக்ஸியாக இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் நகை சீட்டு போடுங்க. பட் நீங்கள் கண்டிப்பாக தினச்சம்பளம் வாங்குறவங்களா இருக்கட்டும், வாரச்சம்பளமாக மாத சம்பளமாக இருக்கட்டும், கண்டிப்பாக நகை சீட்டில் போட்டு ஒரு அளவு நாள் நகையை எடுத்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது வந்து இன்றைக்கி வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் யோசிக்கும் போது நம்ம கையில் ஒரு அளவு தங்கம் இருக்கும்போது அப்போ தான் தெரியும் அதோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு கிராம் வந்துட்டு 2024 வந்து 5800 கிட்ட போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு 7200 கிட்ட போயிட்டுருக்கு, 7300 கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ இதுலேருந்தே தெரியுது ஒரு வருஷத்துலேயே ஒரு கிராம் ரேட்டு வந்துட்டு 1000 ரூபாயை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு தங்கத்தோட வேல்யூ இன்னும் அதிகமாக தான் செய்யும் பொழுது குறையாது. அதனால தான் அதிகமாக தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஜுவல்லரியாக எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா கோல்டு காயினாக எடுங்க. ஸோ ஏன்னா கோல்டு காயின் தான் நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு பசங்க இருக்காங்க கோல்டு காயின் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோலையும் சொல்லிட்டேன், இப்பயும் சொல்கிறேன். கோல்டு காயின் எடுக்கிறது மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் அது கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் வந்துட்டு ஒரு அடகு வைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. கோல்டு காயினுமே அடகுக்கு எடுத்துக்கிறாங்க தான், பட் அது ஒரு லிமிட்டில் தான் எடுத்துக்கிறாங்க. அதிகமாக எடுத்துப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் இன்றைக்கி 20 லட்சத்துக்கு அடகு வச்சுருக்கேன்னா கண்டிப்பாக கோல்டு ஜுவல்லரியாக தான் வைக்க முடிஞ்சிச்சு, கோல்டு காயினை என்னால் வைக்க முடியாது. ஸோ அதனால் கோல்டு காயின் உங்களுக்கு எமர்ஜென்சிக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஜுவல்லரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். நம்ம வந்துட்டு விற்கிற ஒரு எண்ணமே இருக்காது, லைஃப் லாங்காக அதை வச்சுக்கலாம். பின்னாடி ஃப்யூச்சரில் பிள்ளைகளுக்கு ஒரு சொத்தாகவே அதை கொடுக்கலாம் நம்ம. ஸோ அதனால் நான் சொல்கிறேன். ஸோ உங்களோட சாய்ஸ் தான். பட் வந்துட்டு என்னை பொறுத்தவரையும் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு லாபம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அமௌண்ட்டாக நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டில் வந்துட்டு 1 லட்சமோ 2 லட்சமோ போட்டு வச்சுருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஒரு 4 வருஷம் கழிச்சனாலும் 2 லட்சமாக தான் இருக்க போகுது. அதுவே நீங்கள் ஒரு கோல்டில் 2 லட்சம் போட்டு வச்சிங்கன்னா 4 வருஷம் கழிச்சு அது உங்களுக்கு ஒரு 3 லட்சமாகவே கிடைக்கும். ஸோ அந்தளவு ஒரு லாபத்தை தரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சளவு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.